இந்த சைவ மரபு வாழ் மக்கள், யாழ்ப்பாணம், குறிப்பாக யாழ்ப்பாண வாழ் மக்கள் ஆலயங்களுக்கு செல்லுகின்ற போது தலப்பாகை அணிந்து செல்வதையோ அங்கவஸ்திரம் அணிந்து கொண்டு செல்வதையோ முற்று முழுதாக வந்து அதை தவிர்க்கிற பழக்கம் இருக்கிறது.
ஆ. ஆ. போடுவதையோ.
அது கேரளத்திலும் அந்த பழக்கம் அதிகமாக இருக்கிற நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்தியாவின் வேறு இடங்களிலோ அல்லது வேறு மரபுகளிலோ அது இல்லை. இது சைவ மரபா தமிழ் மரபா என்கிற ஒரு விளக்கத்தை ஒருவர் கேட்டிருக்கின்றார்.
இது சைவ மரபு, தமிழ் மரபு, உலக மரபு. அதில் நாங்கள் இந்தியாவிலே எங்களுடைய ஆகம விதிப்படி பார்க்கின்ற பொழுது கோயில் திருக்கோயிலே செய்யத்தகாத குற்றங்கள் என்று போட்டால் உத்தரியம் இட்டுக்கொண்டு செல்லுதல் ஒன்று இருக்குது.
ம். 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 ம்.
அதில் மேலே உத்தரியம் இட்டுக்கொண்டு செல்லுதல், தலப்பாகை அணிந்து கொண்டு செல்லுதல் எல்லாம் ஆலயங்களுக்கு போகும் பொழுது செய்யத்தகாத குற்றங்கள்.
ம்.
ம் ம்
குற்றங்கள்.
இது ஆறுமானுடைய சைவ வினாவிடையிலேயும் இருக்குது.
ம்.
மற்றது ஆறுமானுடைய சிவாலய தரிசன விதியிலேயும் இருக்குது.
ம்
அப்போ அவர்கள் அழகாக இந்த இதை சொல்லுவார், என்னென்ன மாதிரி கோயிலுக்கு போக வேணும், என்னென்ன செய்யப்படாது, என்னென்ன செய்ய வேணும் என்று சொல்லிக்கொண்டு போகின்றார். அப்போ வந்து கோயில் எங்களுக்கு என்னென்று கேட்டால், எங்களுடைய ப ஊர் வந்து வெம்மையான ஊர். அங்கே எங்களுடைய பாரம்பரியத்திலே மேல் சட்டை அணிவது இல்லை, இல்லை சட்டை இல்லை.
குறைவு. ம். ம். இல்ல முதல்
ஆனால் சட்டை எப்போ வருகின்றது என்று சொன்னால், இந்த நார்த் இந்தியாவில் சட்டை அணிகிற வழக்கம் இருந்திருக்குது.
வழக்கம் இருக்குது.
குளிர் அவர்கள். ம்.
ஏனென்றால் பெரிய புராணத்திலே பரஞ்சோதி அல்லது எங்களுடைய சிறுத்தொண்டர்,
ஓ
ம்.
சிறுத்தொண்டருக்கு சிவன் வைரவ சன்னியாசியாக வட இந்தியாவிலிருந்து தான் வாரார்.
ம்
அப்போ அவர் செஞ்சட்டை அணிந்து வந்தார் என்று அந்த பாடலில் இருக்குது. சட்டை போட்டிருந்தவர், சிவத்தை சட்டை போட்டவர் பைரவ சன்னியாசி.
ம். ம்.
இப்போ நார்த் இந்தியாவில் இந்த ட்ரெடிஷன் இருக்குது, that is different. அப்போ North Indian tradition is different.
ம்
தென்னிந்திய ஆகம மரபின்படி வெம்மையான இடம். நார்த் இந்தியாவில் ரிஷிகேஷ், கைலாஷ் எல்லாம் மேலே குளிர்.
ம். ம்.
அப்போ அங்கே அந்த சட்டை உடுப்பது, போர்வை போர்த்துவதெல்லாம் அது வகம.
ஓ.
தென்னிந்திய மரபின்படி என்னென்று கேட்டால், மேலே ஒருவர் வஸ்திரம் தரிக்கிறது என்று சொன்னால் ஒரு பெரியவர் தான் தரிப்பார்.
ஓ.
பெரியதான்.
ராஜாக்கள், பிரபுக்கள், பெரியவர்கள் தான் தரிப்பது.
ஓ.
அதுவும் அவர்கள் தங்களிலும் பெரியவர்களை கண்ட பொழுது உடனே கால்வை எடுத்து அரையில கட்டுவார்கள்.
உடனே எடுத்து. ம். ம்.
சால்வை எடுத்து அரையிலே கட்டுவார்கள்.
அரே.
நான் பார்த்திருக்கிறேன்.
ஆமாம்.
என்னுடைய பேரனார் இருந்தவர், அவருடைய மருமகனார், அவையெல்லாம் அவருடைய மருமகனாரே நான் பார்க்கின்ற பொழுது எழுபது வயது கிட்ட அவர் என்னுடைய பேரனாருக்கு அவருடைய மரு மாமன் உடனே சைக்கிளில் போய் கொண்டிருந்தாலும் ரோட்டில் கண்டோடனே உடனே ஒருக்கா இறங்கி நின்று இந்த சால்வையை டக்கண்டு எடுத்து அரையில் கட்டுவார்.
ம் ம் இறங்கிடும் மரியாதை.
அவ்வளவு அந்த வாகனத்தில் ஏறுதல், மற்றது தலைப்பாதரித்தல், இதுகள் எல்லாம் வந்து எங்களுடைய அந்தஸ்து, it's the status symbols.
ஆ, அப்படி. ம். ம்.
எங்களுடைய ஸ்டேட்டஸ் சிம்பிள். கோயிலுக்கு போகும் பொழுது ஸ்டேட்டஸ் சிம்பிள்ஸோட போகப்படாது.
ம்.
அதைத்தான் அதனுடைய கருத்து சாராம்சம்.
ம்.
ஆனால் இன்றைக்கு ஷர்ட்டோ அல்லது உத்தரியமோ ஸ்டேட்டஸ் சிம்பிள்ஸாக இல்லை.
ஆ.
இந்த இதை வடிவாக பார்த்தா தெரியும், மகாத்மா காந்தி தலைக்கு தொப்பி அணியக்கூடாது. தென்னாப்பிரிக்காவில் இருந்தது. கோர்ட்ஸில் லோயராக இருக்கைக்குள்ள only white lawyers can wear the hat. Non whites வந்து கோர்ட்ஸில் லோயராக இருந்தாலும் ஓத்தெடுத்திருந்தாலும் தலைப்பா வைக்கப்படாது, தொப்பி அணியப்படாது தென்னாப்பிரிக்காவில் இனவாத சட்டம் இருந்தது. அவங்களுக்கே அப்படி இருந்தது. ஆகவே தலைப்பா அணிவது கூட ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல். கோயிலிலே ஏன் அப்படி வைத்தது என்று சொன்னால், ஆண்டவருக்கு முன்னாலே உங்களுடைய அந்தஸ்துகளை, சமூக அந்தஸ்துகளை காட்டப்படாது, எல்லாரும் சமம் என்பதற்காகத்தான் அந்த ஆண்கள் வந்து மேலாடை இல்லாமல் வரவணும்.
காட்டாது.
அது சில பேர் சொல்கிறது அங்கே இருந்து கடவுளுடைய அலை வருகிறது நெஞ்சில பாய், அதெல்லாம் கிடையாது.
அது ஒரு தடவை ஒரு மாதிரி.
It is a status symbol. அதை விளங்கி கொண்டால் சரி. ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு உங்கள் கால தேச இட வர்த்தமானத்தை பொறுத்து அதை அப்ளை பண்ணிக்கொள்ளலாம்.
ஒரு நேயர் இணைந்திருக்கிறார் நினைக்கிறேன். நேயர்களை இணைத்துக் கொண்டு நாங்கள்
ஓ, நேரோடு வந்துக்கிறார், கேட்போம். வணக்கம். ஆ.
நீங்க இவர் டாக்டர் வந்து சொல்லியிருக்காருன்னா லிங்கம் தான் மூலமூர்த்தமா வைக்க வேணும்னு சொல்லி.
ஆ, இது.
ஆ
அப்ப அந்த இப்ப மெத்த கோயில் எல்லாம் பிள்ளையா இருக்கு.
நான் சொல்லுவது ஆகம விதிப்படி இருப்பதை சொல்லுகின்றேன்.
ஆமாம்.
இனி அதில் பிழையோ சரியோண்டு நீங்கள்தான் சில தீர்மானத்தை எது
அப்ப நான் கேட்கறது வந்து ஆகம விதி இல்லாம கட்டின கோயில நாங்க எப்படி போய் கும்பிட முடியும்? ஆகம விதியில பிள்ளையா கட்டின கோயில எப்படி போய் கும்பிட முடியும் நாங்க?
கும்பிட்டாலும் அங்கே பலன் உண்டு, இல்லை என்றில்லை. என்னென்று கேட்டால், வைத்தியர் உங்களுக்கு மருந்து தருகின்றார், உங்களுக்கு சலரோகம் இருக்குது, மருந்து தருகின்றார்.
சாப்பிடாது சாப்பிடாட்டிலும் வருத்தம் மாறிடும் சொல்றீங்களோ?
நான் சொல்றேன் என்று கேட்டால், நீங்கள் பத்தியத்தோட சாப்பிட்டால் உத்தம பலன், பத்தியம் இல்லாம சாப்பிட்டாலும் ஓரளவு பலன் இருக்குது.
ஓ. மத்தியம.
பத்தியத்தோட சாப்பிட்டால் உத்தம பலன். அப்ப பத்தியம் வைக்க போறீங்களா இல்லையா என்பது நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆலயங்கள் சன்னிதானங்களாக பார்க்கலாம் தானே.
ஆ.
அப்ப ஆகம ஆகமத்தை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ
நாங்கள் செய்கிறத பிள்ளையா செய்த மட்டும் ஆகமத்துக்கு அது உத்தமமா இல்ல மத்தியமமா இருக்குன்னு சொல்லிட்டு போறதா?
இப்போ சொல்லுவது என்னென்று கேட்டால், இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு பர்சனல் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் எத்தனை நாள் சிவன் சிவன் கோயிலுக்கு போகிறீர்கள்?
ஓ ஆ
எங்களுக்கு இப்ப முதல் நாளே தான் கேட்டிருந்தேன். அப்பா அம்மா கூட்டி கொண்டு போனாங்க, கும்பிட்டேன்.
இப்போ என்ன பிரச்சனை என்றால், வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கோயிலுக்கு போகிறவைக்கு இது கேள்வியே அல்ல.
ரெண்டாம் போனாங்க, கொண்டே இருக்கிறோம்.
இல்லை. ம்.
நாளாந்தம் போபவர்களுக்கு அப்படி இருந்த நான் போகின்ற பொழுது எல்லா கோயிலையும் போய் வழிபடுகின்றான். சிவலிங்க மூர்த்தம் இருந்தாலும் வழிபடுவேன்.
ஆ.
ஆனால் சிவலிங்க மூர்த்தம் பிரதானமாக இருக்கிற கோயில்களில் மனமொப்பி வழிபடக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் அங்கேயும் குறைகிற இல்லை என்று கிடையாது.
ஆ.
ஆனால் குறை நிறைய பார்த்து கொண்டிருந்தால் என்னுடைய ஆன்ம லாபம் கெட்டு போயிடும்.
ஓ.
அப்படி அது உண்டு. அப்போ it is for the personal practice also, இது not for the argument and accusation.
ம்.
இப்போ மற்றவர்களில் பிழை கண்டுபிடிக்கிறதோ அது
ம்.
இல்லை.
இது இல்லை, அது எங்களுக்கு வீண் கர்மா.
இல்ல இல்ல பிள்ளை கண்டுபிடிக்கிறது இல்லை. இப்ப நாங்க வந்து எங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்ல போறோம். சொல்லிக்கல நீங்க தான் மூலமூர்த்தம்னு சொல்லிட்டு சேர்ந்து இல்லை அதுக்கு கும்பிட்டாலும் பலன் கிடைக்கும்னு சொன்னால் அந்த பிள்ளை குழப்பமா போயிடும் இல்ல?
பிள்ளைக்கு ஒன்றும் குழம்பாது. என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். அவர்கள் போகிற பொழுது கைக்கிலே இதுதான் இதுதான்
இல்ல இப்ப நீங்க இல்ல இப்ப நீங்க சொல்றத பார்த்தால் இப்ப நாங்க அல்லாவை கும்பிடுறவன் உருவம் இல்லையான்னு கும்பிடுறான் தானே, அந்த பிள்ளைகளும் வளருதானே.
அப்புறம் கதைக்க விடுங்க.
அப்ப நாங்க உருவத்தை காட்டி இப்ப பிள்ளையா பிள்ளைய வழிநடத்த வேணும்.
நீங்கள் ஒன்றும் வழிநடத்த தேவையில்லை, உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள்.
அதெல்லாம் என்ன
இப்படித்தான் சொல்லி இருக்குது, ஆனால் இப்போ இப்படி இருக்குது, அதை சொல்லுங்கள்.
சொல்லி இருக்கிறத பிள்ளைய இல்ல. இப்ப நீங்க சொல்றீங்க லிங்கத்தை மூலமுத்தமா வச்சு வழிபடுறான்னு ஆகமம் இருக்குது. ஆனா இல்லாம கோயிலை கட்டி வச்சுட்டு அதுக்கும் பரவாயில்லைன்னு தான் சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடாது இல்ல?
இங்கே சிவன் கோ இங்கே சிவலிங்கத்தை மூர்த்தமாக உள்ள கோயில்கள் உள்ளன. உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்தால் அந்த கோயிலில் போய் கும்பிடுங்க.
இல்ல இல்ல இப்ப எங்களுக்கு ஆகம விதி அது இதுன்னு சொல்லி நாங்கள் இப்ப நான் கும்பிடுறது ஓகே, நான் வளர்ந்துட்டேன் கும்பிடுறேன். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போதே நான் பிரச்சனை வருது.
உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் பிள்ளைகளை எமது வகுப்புக்கு அனுப்புங்கள், நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்றோம்.
பிள்ளைகள் அங்கேருந்து கேட்குது, இது என்ன இது என்னன்னு கேட்குது, நான் சொல்ல முடியாது.
ம். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி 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 நன்றி. அதான் அந்த சரியான விடை.
நன்றி. ஆ.
அதை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது பிரச்சனையாக இருந்தால் அதை பற்றி ஆச்சாரியர்களிடம் அனுப்புங்கள்.
ம். ஆ. ஆ.
அதுக்குரிய பதில்களை கொடுக்க வேண்டும். ஒன்று என்னென்று கேட்டால் இதுதான் சரியானதென்று தெரிந்திருக்க வேண்டும்.
ம். ஆமாமா.
இப்போ டயபெட்டிஸுக்கு ஒருத்தர் வந்தால் நோ சுகர் தான் அங்கே
ஓ.
அதுதான் அது.
ட்ரீட்மெண்ட், அது தெரிஞ்சிருக்க வேணும்.
ஆ. ஓ.
அதுக்கு மேலே அவருடைய பர்சனல் அட்ஜஸ்ட்மெண்ட் டேஸ்ட் அதுகள் வேறு.
ஆமாம்.
ஆமா.
ஆனால் அதுக்காக விதியை மாற்ற முடியாது. இது விதி, அது ஓகே.
அது சரி.